நமது தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நமது தொகுதிக்காக அவ்வப்போது தொடர்ந்து ஒவ்வொரு கூட்டத்தொடரிலும் குரல் கொடுத்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்தொடரில் கூட சட்டம சட்டக்கல்லூரி கும்பகோணத்தில் வைக்க வருமா என்கின்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். அதுபோல கும்பகோணம் மாவட்டமாக தொடர்ந்து வர வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்து வரும் நமது சட்டமன்ற உறுப்பினர், நமது சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் மீது என்றையும் அன்பை பெற்ற நமது அண்ணன் அன்பு அவர்கள், அன்பழகன் அவர்கள் இப்பொழுது நமது இந்த முப்பெரும் சட்ட திருத்தத்தை கண்டித்து நம்முடைய வழக்கறிஞர்கள் சங்கத்தை வாழ்த்தி இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
ஒன்றிய அரசினுடைய முப்பெரும் குற்றவியல் சட்டத்தை கண்டித்து தமிழ்நாடு புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கம் நடத்துகிற உண்ணாவிரத போராட்டத்தில் நம்முடைய கும்பகோணம் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக நடைபெற உண்ணாவிரத போராட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவர் என் அன்பிற்கினிய தம்பி விவேகானந்தன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நல்ல கருத்துக்களை வழங்கி உரையாற்ற இருக்கிற மூத்த வழக்கறிஞர்கள் மரியாதைக்குரிய ஜெயராமன் அவர்களே, மரியாதைக்குரிய நம்முடைய வழக்கறிஞர் கீதாலயன் அவர்களே, மரியாதைக்குரிய வழக்கறிஞர் இளையபெருமாள் அவர்களே, அதே போன்று இங்கே வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாநகரத்துடைய துணை மேயர் தம்பி தமிழ் அவர்களே, பல்வேறு அரசியல் கட்சி சார்ந்திருக்கிற அருமை சகோதரர்களே, உண்ணாவிரதம் மூலமாக டெல்லி பட்டணத்திற்கு காதிலே விழ வேண்டும், இந்த சட்டங்கள் நீக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை எழுந்து வைத்துக் கொண்டிருக்கிற வழக்கறிஞருடைய சங்கமாக இருக்கிற வழக்கறிஞர்கள் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய நிர்வாகியாக இருக்கிற செந்தில்குமார் அவர்கள் மற்றும் இளங்கோவன் அவர்கள், ராஜா சீனிவாசன் அவர்கள், பாலாஜி அவர்கள், லட்சுமி அவர்கள், டி வித்யா அவர்கள், சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் மற்றும் பொறுப்பாளர்கள், உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் நான் வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இந்த சட்டம் இப்பொழுது தேவைதானா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த உண்ணாவிரத போராட்டம்.
நம்முடைய மரியாதைக்குரிய கீதாலயன் அவர்கள் ஒரு குடலுக்கு குற்றமிடக்கும் உண்மைகள் என்ற ஒரு அறிவிப்புகளை இங்கே பல்வேறு கோரிக்கையாக கொடுத்திருக்கிறார். அதில் ஒரே ஒரு செய்தி மட்டும், அவசர கோலத்தில் அள்ளி தெளித்து அதையே கோலம் என்று சத்தியம் செய்யும் ஒன்றிய அரசிடம் நியாயம் கேட்கிறோம் என்ற அந்த கோரிக்கையும் இதில் சேர்ந்திருக்கிறது. இதிலிருந்து நாம் என்ன தெரிகிறது என்று சொன்னால், இந்த சட்டம் எந்த அளவுக்கு தேவை என்பதை தெரிகிற வகையில் ஒன்றிய அரசு குற்றவியல் சட்டங்களில் பல மாறுதல்கள் கொண்டு வந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக மூன்று சட்டங்கள் மட்டும் ஆங்கில பெயர் எடுத்துவிட்டு சமஸ்கிருத முறையில் அதில் வைத்திருக்கிறார்கள். இந்தியன் பீனல் கோட் என்பதை பாரதிய நியாய சன்ஹிதா என்றும், the court of criminal procedure என்பதை பாரதிய நாகரிக சுரக்ஷா சன்ஹிதா என்றும், இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் என்பதை பாரதிய சாட்சிய அதிநியம் என்றும் உள்ளது. இந்த பெயரெல்லாம் நமக்கு ஏதாவது வாயில வருதா, உச்சரிக்க முடியுதா என்ன? நிச்சயமா இல்லை. அப்படியாப்பட்ட ஒரு பெயரை இப்படி தேவைதானா என்பதை நாம் எல்லாம் இங்கே உண்ணாவிரதம் மூலமாக நம்முடைய கண்டன குரலை எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் வழக்கறிஞராக இல்லாவிட்டால் கூட மக்கள் பிரதிநிதிகளாக நாங்கள் இதில் கலந்து கொள்வதில் நாங்கள் உங்களோடு என்றைக்கும் ஆதரவாக இருப்போம் என்பதற்கு அடையாளமாக தான் இதில் நாங்கள் கலந்து கொள்கிறோம். இது அரசியலுக்கு அப்பாற்பட்டது. இங்கே அமர்ந்திருக்கிற அநேகமாக ஐநூறு வழக்கறிஞருக்கு மேலாக இருக்கிற இந்த சங்கம், முதலில் நான் இந்த சங்கத்தை நான் பாராட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால், தமிழகத்திலேயே இருக்கிற எத்தனையோ சங்கங்கள் இருக்கிறது. அத்தனை சங்கங்களிலும் பல பிரிவுகளாக இருக்கிறது. நம்முடைய கும்பகோணம் சங்கம் மட்டும்தான் எந்த பிரிவெல்லாம் ஒரே சங்கமாக இருக்கிறது என்பதற்கு இந்த கும்பகோணத்திற்கே பெருமை என்பதை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதோடு இன்னொன்றும் நான் ரெடி சொல்ல வேண்டும். நான் கும்பகோணம் மாவட்ட தலைவராக வேண்டும் என்று பல நேரங்களில் நான் சட்டமன்றத்திலே கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக நான் வைத்துக் கொண்டே இருக்கிறேன். அதற்கு முன்னமும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நான் இருக்கிற கோசிமணியால் அதை அன்றைக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. அதற்கு முழு காரணமாக ஆரம்பிக்க வைத்தவர்கள் இந்த வழக்கறிஞர் சங்கம் என்பதை நான் இங்கே மனசார, வணிகர் சங்கமும் வழக்கறிஞர் சங்கமும் தான் இதில் முதலடியாக எடுத்து வைத்தது கும்பகோணம் மாவட்ட தலைவராக ஆக்கப்பட வேண்டும் என்று. மாண்பிற்கே கோசிமணி இருந்த பொழுது மாவட்ட தலைநகராக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மாவட்ட காவல்துறை அலுவலகம் இல்லையே ஒழிய மற்ற அத்தனையும் மாவட்ட அளவில் இங்கே நிவர்த்தி வைத்திருக்கிறார்கள். இதுதான் நடந்து முடிந்த சட்டமன்றத்தினுடைய கூட்டத்திலேயே நான் சொன்னேன். அதிக நிதியுதவி தேவையில்லை.
கும்பகோணத்தை பொறுத்தவரையிலும் மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட கலெக்டரும் இல்லாதவரை மற்ற அத்தனையுமே மாவட்ட அளவில் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் குறிப்பிட்டு சொன்னேன். அது விரைவாக வரும் என்று நீங்களும் நாங்களும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்பது உண்மை. குற்றவியல் சட்டங்களுக்கு காலத்துக்கு ஏற்ப சில மாற்றங்களை கொண்டு வருவது இன்றைக்கு இது புரியதுதான், முடிந்துவிட்டது. ஆனால் அவற்றின் பெயரை காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை உள்ள அனைவரும் வாயால் சொல்லக்கூடிய அளவில் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். இந்த சட்டங்கள் எல்லாம் புதிய பெயராக வைத்து இரண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர் முதல் அறிமுகப்படுத்தினார்கள். இந்த பெயர்களும் சமஸ்கிருதத்தில் உள்ளது. இது அரசியல் அமைப்பு பிரிவு முன்னூத்தி நாற்பத்தி எட்டை தெளிவாக மீறுகின்ற செயல் என்று எல்லோரும் குறிப்பிடுகிறார்கள். நம்முடைய சுப்ரீம் கோர்ட்டுடைய சங்க தலைவராக இருக்கிற கபில் சிபல் கூட இதை முதலில் குரல் எடுத்திருக்கிறார். அங்கே அவர் விடாமல் வைப்பார் என்பதை நாம் அனைவரும் எதிர்பார்க்கிறோம். இதற்காக இந்திய நாடாளுமன்ற வரலாற்றிலேயே நூத்தி நாற்பத்தி ஆறு எம்பிகள் ஒரே நேரத்தில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட கொடுமை இதற்கு முன் எந்த நேரத்தில் நடைபெறாத ஒன்று என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த சட்டத்தினுடைய மாற்றம் வேண்டும் என்பதற்காக, சட்டம் கொண்டு வரக்கூடாது என்பதற்காக நூத்தி நாற்பத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் ஒரே நேரத்தில் நீக்கிய பெருமைக்குரிய அரசு மத்திய அரசு, ஒன்றிய அரசு என்பதை நான் சுட்டிக்காட்டுகிறேன். நம் முதல்வர் கூட இந்த சட்டம் வந்ததுக்கு பிறகு உடனே ஒன்றிய உள்துறை மந்திரிக்கு விரிவான ஒரு கடிதம் எழுதி புதிய குற்றவியல் சட்டம் என செயலாக்கத்தை தள்ளி வைத்து மாநிலங்களுடைய முறையான ஆலோசனை நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். அதற்கு இன்னும் பதில் இல்லை. நிறைய தடவை முதலமைச்சர் பதில் கொடுத்திருக்காரு, இது வரைக்கும் வராதது நிறைய இருக்கு. தமிழ்நாடு சட்டத்தில் நிறைவேற்றப்பட வேண்டிய எத்தனையோ மசோதாக்கள் சட்டப்பூர்வ ஆளுநர் நெஞ்சில் தூங்கிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக கூட்டுறவுத்துறை சட்ட திருத்த மசோதா, நீட் தேர்வு தடை சட்ட மசோதா, பல்கலைக்கழக வேந்தர் தொடர்பான சட்ட திருத்த மசோதா போன்றவை இன்னமும் ஆளுநர் அனுமதி அளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஒன்றிய அரசு மீண்டும் மூன்றாம் முறையாக இன்றைக்கு பதவியேற்றிருக்கிறார். இவருடைய ஆட்டம் எந்த அளவுக்கு இருக்கும் என்பது இது முதல் அடையாளம் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் ஒன்றிய அரசுக்கும் அந்த பிரதமருக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், நீங்கள் தேவையானதை செய்தால் இந்த வழக்கறிஞர் சங்கமும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நீங்கள் தேவையில்லாத செய்தால் வழக்கறிஞர் சங்கம் மட்டுமில்லாமல் நாடே உங்களுக்கு பின்னால் இருக்காது என்பதற்கு அடையாளம் தான் நாற்பது நாற்பது நாம் தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறோம் என்பதற்கு அடையாளம். ஆக இப்படியாப்பட்ட ஒரு சட்டத்தை மீண்டும் பழையபடி கொண்டு வர வேண்டும் என்று போராடுகிற இந்த உண்ணாவிரதம் காணுகிற வழக்கறிஞருடைய நானும் கூட என்றைக்கும் இருப்போம் என்பதற்கு அடையாளமாக சொல்லி உங்கள் உண்ணாவிரதம் வெற்றி பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.